அதுல மஞ்சள் பொடி போடுவோம்.
போட்டேன்னா மஞ்சள் பொடி போட்டேன்னா மருந்து கலர் தான் இருக்கும் பாருங்க. அது அப்படி மாறி மருந்து கலர் தான் இருக்கும். இந்த மருந்து உப்பு தான் இருக்கும். வந்துச்சா?
இப்போ இதை என்ன செய்யறோம்? இப்போ இப்போ நான் சிவப்பு கலர் வரல, இதை அப்படியே அடுப்புல வச்சு ப்ராசஸ் பண்றோம் சார்.
அப்படியே
இப்படி ஒரு ஸ்பூனை தூக்கி இப்படி அடுப்புல வச்சா அந்த ஸ்பூன் அந்த எண்டை தொட முடியுமா?
முடியாது.
தொட முடியாதுல்ல. அந்த ஸ்பூன் பாருங்க எப்படி கருக்குது பாருங்க. கையில பிடிக்கலாம், சூடு அங்க போகாது. எல்லாத்தையும் உப்பு எடுத்துக்கணும் சார், எல்லாத்தையும் உப்பு எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு அதுல ப்ராசஸ் ஆகும் பாருங்க. இந்த கலர் வந்து ஃபார்ம் ஆகும். ஃபார்ம் ஃபார்ம் ஆச்சுன்னா அந்த மஞ்சள்ல உள்ள நச்சை முத பிரிக்குதுன்னு அர்த்தம். அந்த கருப்பு பூரா தானா மறையும், அந்த நச்சை பூரா முறிக்குதுன்னு அர்த்தம்.
நல்லா போட்டுக்கணும்.
முறிச்சுட்டு அந்த மஞ்சளை உயர்நிலை தன்மைக்கு மாத்திரும், முப்பு கலராகவே மாத்திரும்.
இந்த முதல்ல முதல்ல ஒரு கலர் வந்துச்சுல, அந்த கலர் ஒரு நிமிஷம் இந்த ஒரு வந்துடும்.
இப்ப பாருங்க, இதான் ப்ராசஸிங்.
இது கரண்டி தான் கருப்பாக இருக்குது, இது நல்லா ஆகிடும். அந்த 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 கருங்காகி அதை வந்து புகையிலை பொருளாக மாறிடும். இந்த பாருங்க, நிறைய போட்டாச்சு. ஆனால் கருப்பு புகை வராது.
இப்ப இந்த கருஞ்சாம்பல் மாதிரி இருக்கா? இந்த கருப்பு பூரா இப்ப மறையும் பாருங்க. அப்படியே பார்த்துட்டே இருங்க, கண்ணுக்கு முன்னாடி மறையறத பார்க்கலாம்.
ஒரு மஞ்சள் வந்து ப்ராசஸ் ஆகுங்க. அதுக்குள்ளே மெர்ஜா இந்த பாருங்க, அதுதான்
இந்த இது மாறிடுச்சு. இப்ப அந்த கருப்பு இதெல்லாம் டாக்ஸின் மறையுது பாருங்க, அப்படியே மறையுது பாருங்க.
பாருங்க.
இந்த மறைஞ்சிருச்சு, இந்த மறைஞ்சிருச்சு.
மஞ்சள் மஞ்சள் பாருங்க,
எல்லா கருப்பும் மறைஞ்சிட்டா அந்த மஞ்சள் அப்படியே தங்கா மாறிடும், உயர்நிலை பொருளா மாறிடுச்சு.
இப்போ மஞ்சள் முப்போட சேர்ந்து மெர்ஜ் ஆயிடுச்சு.
போயிருச்சா சார் கருப்பு? இதான் நச்ச பிரிக்கிறது, நச்ச முறிக்கிறது.
நீங்கள்
முறிச்சு இப்ப இந்த மஞ்சள் உயர்நிலை மஞ்சளா மாறிட்டு முப்பாவே மாறிட்டு முப்பு கலராவே மாறிடும்.
என்னமோ பண்ணுங்க, இதுதான் முப்பு. அந்த கலர் அந்த கலர் தங்க கலரில் வந்துடணும். வந்துடுச்சு.
இப்படி ஒரு மஞ்சள் சத்து உலகத்துல எங்கேயுமே இருக்காது, எங்கேயுமே இருக்காது.
இறக்கிறோமா?
இதை இப்ப இறக்கி இன்னொரு ஸ்பூன்ல தட்டுறோம். தட்டினதுக்கு அப்புறம் பாருங்க, சுத்தமான இந்த பவுடர் மாதிரி ஆயிரும். இருக்கா? இதே மாதிரி கலர் வந்துருச்சா? இப்ப இதை ப்ராசஸ் பண்ணி கொஞ்சம் ஓங்காரத்துக்கு மாத்திட்டோம். இப்ப இதுல என்ன செய்யறோம்னா ரெண்டு சொட்டு தண்ணி விடுறோம். ரெண்டு சொட்டு தண்ணி விட்டு அதே மஞ்சள் பொடியை திருப்பி அதுல போடுறோம். ப்ராசஸ் பண்ணதுக்கு அப்புறம் ரிவர்ஸ் பண்ணிட்டோம் சார். முப்பை வந்து இப்ப ரிவர்ஸ் ப்ராசஸ் பண்ணிருக்கு. பண்ணி மஞ்சள் போட்டால் குருவி ரத்தனம் போல் செவக்கணும்னு சித்தர்கள் புக்கில் இருக்கு. அப்படின்னா அது முழுமையடைஞ்ச முப்புன்னு அர்த்தம்.
போட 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 அப்படியே பாருங்க, தொட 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 இந்த மாதிரி கலர் இப்படி வந்து விஷயம் எல்லாமே
அவரே இந்த விரல்ட்ட தொட்டு அதை பூசுவார் நெத்தி.
சூப்பர்ல.
சவுந்தரிச்சா இந்தா, தொட்டு பூசுவார்.
அருமை. இப்படியே இருக்கும். எத்தனை வருஷம் ஆச்சாலும் இப்படியே இருக்கும்.
இதுதான் முழுமையடைஞ்ச முப்பு சார்.